திமுக அரசுக்கு எதிரான போராட்டங்களால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு பெருகி வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் வடவள்ளியில் மோடி முகாம் நிகழ்ச்சி துவக்கி வைத்து பங்கேற்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு திமுக அளித்த வாக்குறுதிகளில் 470 வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று அவர் குறை கூறினார். அரசுக்கு எதிரான அதிருப்தி மனநிலை மக்களிடையே இல்லை என்ற முதலமைச்சரின் கருத்தை ஏற்க முடியாது என குறிப்பிட்ட நயினார் நாகேந்திரன், அங்கன்வாடி பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், அரசு ஊழியர்கள் என பல்வேறு தரப்பினரும் போராட்டம் நடத்தி வருவதை சுட்டிக்காட்டினார். நீதிமன்றங்களின் வழிகாட்டுதல்களை எல்லா விஷயங்களிலும் திமுக அரசு பின்பற்றுவதில்லை என குற்றம் சாட்டிய நயினார் நாகேந்திரன், எதிர்க்கட்சிகளின் குரலை நெரிக்கும் வகையில் செயல்படுவதாகவும் விமர்சித்தார்.
துப்புரவு தொழிலாளர்கள் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய அரசாங்கத்தை எதிர்த்து போராடினாங்க. அதே மாதிரி அரசு ஊழியர்கள் அவருடைய பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்வேன்னு சொன்னாங்க. 5 வருஷமா இன்னும் செய்யல. அவங்களும் இன்னைக்கு என்ன பண்றாங்க, எதிர்த்து ஜாக்டோஜியா போராடுறாங்க. இதெல்லாம் இது மாதிரி 470 தேர்தல் அறிக்கைகள் அவர்கள் செய்யாம இருக்கிறாங்க.